இந்த காலி.
கனடா லேக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. எஸ்கிமோனஸ் பைலட் பிக்கப் பண்ணிட்டோம். Six on six off start ஆகிடுச்சு கப்பலில். லேக்ஸை விட்டு நீ வெளில வர வரைக்கும் ஃபுல்லாக சிக்ஸ் ஆன் சிக்ஸ் ஆஃப் தான். இன்ஜின் ரூம் மேண்டிலே தான் வச்சுருக்கோம். தேர்ட் இன்ஜினியரோட watch timing twelve to six. Six on six தான் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே தூங்க வேண்டியதான். லேக்ஸ்குள்ளே என்டர் ஆகிட்டோம். இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் கியூபெக் போயிடுவோம். சிக்ஸ் ஆன் சிக்ஸ் ஆஃப் தான் இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான விஷயம் கப்பலில். ஆறு மணி நேரம் டியூட்டி, ஆறு மணி நேரம் ரெஸ்ட்டு. மணி ஆறு, ஒரு பதினோரு மணிக்கு எந்திரிச்சிட்டு சாப்பிட்டு கிட்டு மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு டியூட்டிக்கு போகணும். நைட் பதினொன்றரை ரெடி ஆயாச்சு. கரெக்டாக ஒரு நாலஞ்சு மணி நேரம் லேக்ஸில் இருக்கும். லேக்ஸ் நல்லாயிருக்கும் ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கமும் ஊர் இருக்கும், நடுவில் லேக்ஸ் இருக்கும், கனடா லேக்ஸு. மேலே பிரிட்ஜில் இருக்கவங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம இன்ஜின் ரூமில் தானே இருக்கும்.